உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் தனுசு ராசியின் கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்ப்போம். அஷ்டமத்தில் குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அது அவ்வளவு நல்லதல்ல. அலைச்சல்கள் அதிகரிக்கும், ஆதாயம் குறையும், வளர்ச்சியில் உங்களுக்கு தளர்ச்சி ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்களில் புதியவர்களை நம்பி ஏமாற்றங்களை சந்திப்பீர்கள். திடீரென பயணங்கள் ஏற்படும். தொழிலில் குறுக்கீடுகளும் தொல்லைகளும் உண்டு. நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்கும். நீண்ட நாட்களாக கட்டுப்பட்டிருந்த நோய் உங்களுக்கு மீண்டும் தலைதூக்கும் நேரம் இது. குரு வக்ரம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். கார்த்திகை இரண்டாம் தேதி முதல் அவர் வக்ரம் பெறுகிறார். இந்த வக்ர காலம் உங்களுக்கு நன்மை தரும் காலமாகவே அமையும். ராசிநாதனாகவும் நாலாம் இடத்துக்கு அதிபதியாகவும் விளங்கும் குரு கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறும்பொழுது மிகுந்த நன்மையை உண்டாக்கும். இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டு. எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். பிள்ளைகளின் கல்யாண கனவுகள் நனவாகும். விருச்சிக ராசியில் சுக்கிரன். கார்த்திகை பதினொன்றாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். ஆறுக்கு அதிபதி பன்னெண்டுக்கு வருவது யோகம்தான். இழந்த வாய்ப்புகளை மீண்டும் பெறுவீர்கள். உங்களது சேமிப்புகளில் சேமிப்புகள் ஈடுகட்ட புதிய வாய்ப்புகள் உருவாகும். சுக்கிரமங்கல யோகம் ஏற்படுகிறது. அதனால் சுபகாரிய பேச்சுகள் முடிவிற்கு வரும். உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு உண்டு. தனுசு ராசியில் செவ்வாய். கார்த்திகை இருபதாம் தேதி உங்கள் ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து ஐந்து பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். பூர்வபுண்ணிய ஸ்தானாதிபதியானவர் உங்கள் ராசிக்கு வரும்பொழுது எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இல்லம் தேடி நல்ல தகவல் வந்து சேரும். வாகன மாற்றம் செய்ய முன்வருவீர்கள். வீடு கட்டலாமா என்று நினைத்து நினைத்த விஷயங்கள் இப்போது நடைபெறும். தேவைக்கேற்ப பணம் வந்து கொண்டே இருக்கும். மன நிம்மதிக்காக ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். விருச்சிக ராசியில் புதன். கார்த்திகை இருபதாம் தேதி முதல் விருச்சிக ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது பயணங்கள் அதிகரிக்கும். பரபரப்பாக காணப்படுவீர்கள். கல்விக்காக எடுத்த முயற்சிகள் கைகூடும். கடல் தாண்டி வரும் செய்திகள் மகிழ்ச்சி தரும். உத்தியோக மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு உள்நாட்டிலிருந்து அழைப்பு வரலாம். மாமன் வழியில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். சேமிப்புகள் சேமிப்புகள் தரலாம். சேமிப்புகளை கரையும். பொருளாதாரத்தை ஈடுகட்டுவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு முயற்சிகளில் தடையர்கள் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு குறுக்கீடு வந்து கொண்டே இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளின் கெடுபிடி அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு வரவும் செலவும் சமமாகும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை தேவை. பெண்களுக்கு குடும்ப சுமை கூடும். கொடுக்கல் வாங்கல்களில் கூடுதல் கவனம் தேவை. சனி வக்ர நிவர்த்தி.
மாதத்தின் தொடக்க நாளிலே சகாயஸ்தானத்தில் சந்திக்கும் சனி வக்கர நிவர்த்தியாகிறார். உங்கள் ராசிக்கு தனாதிபதியாக விளங்குபவர் சனி பகவான். அவர் வக்கர நிவர்த்தியாகும் இந்த நேரம் பொருளாதார பற்றாக்குறை அகலும். என்றாலுமே மனக்குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உடன்பிறப்புகள் வழியில் பிரச்சனைகள் மீண்டும் தலைதூக்கும். பாகப்பிரிவினைகள் முடிவிற்கு வரும். சொத்துகள் பிரிக்கப்படாமலேயே இருக்கும். பழைய வழக்குகள் முடிவுக்கு வந்தாலும் புதிய வழக்குகள் வர வாய்ப்பு உண்டு. வீண் பழிகளுக்கு ஆளாகாமல் பார்த்துக் கொள்வது உங்கள் புத்திசாலித்தனமாகும். பரிகாரம்: இந்த மாதம் குரு பகவான் வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை வழங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.